ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. So நண்பர்களே, நம்ம பாருங்கள் குரூப் ஃபோருக்கான test batch தாங்க ஆல்ரெடி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டென் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம், ஜிகே கொஸ்டின்ஸ். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பக்கம் நம்ம தமிழ் டெஸ்ட்டும் ஒரு பக்கம் பார்த்துன்னு வரணும். அதை நான் இடையில நிறுத்திட்டேன். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் குரூப்பில் ஷேர் பண்ணுறதுனால அது நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிய வந்து அதனால் நிறுத்திட்டேன். அது இப்போ கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம், அதே லைவ் டெஸ்ட்டாக நம்ம வந்து கண்டினியூ பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? இப்போ என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு இன்னும் ஃபிஃப்டி எயிட் டேஸ் தாங்க இருக்குது. எவ்வளோங்க? ஐம்பத்தெட்டு நாள் தான் இருக்குது. அந்த ஐம்பத்தெட்டு நாளில் நம்ம என்ன பண்ண போகிறோம், சேலஞ்சாக எடுத்து கண்டிப்பாக நம்ம வந்து சிலபஸை கவர் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? எப்படி கவர் பண்ண போகிறோம், எப்படி அந்த டெஸ்ட்டை நடத்த போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் ஆல் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது தான். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ இருக்குன்னா எட்டு வாரம் இருக்குங்க. நம்மளுக்கு அடுத்த வாரத்துலேருந்து ஓகேங்களா ஸ்டார்ட் பண்ணால் நம்மளுக்கு எட்டு வாரம் இருக்குங்க. இந்த எட்டு வாரத்தை எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம்? சார் நான் இது வரலும் படிக்கல சார், லைட்டாக தான் சார் படிச்சிருக்கேன் அப்படின்றவங்க கூட என்ன பண்ணலாம், இந்த ஷெட்யூல் பிரகாரம் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணிடலாங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ மொத்தம் எட்டு வாரத்தை நம்ம என்ன பண்ணுறோம், எட்டு வாரமாக பிரிச்சிருக்கோம் பாருங்க. எப்பத்துல இருந்தா ஏப்ரல் பதினஞ்சுல இருந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்று. ஸோ ஏப்ரல் பாஞ்சுல இருந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே நம்ம யூனிட் ஒன்றுங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் ஒன்றுனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகே பார்ட், ஏன்னா தமிழ் டெஸ்ட் நம்ம தனியாக வச்சிரோம், ஜிகே பார்ட் தான் நம்ம வந்திருக்கோம். யூனிட் ஒன்னை பொறுத்தவரையிலும் சயின்ஸுங்க. ஸோ சயின்ஸை பொறுத்தவரையிலும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு சொல்லிட்டு மூணாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மூணு டெஸ்ட்டையும் நம்ம தனித்தனியாகவும் பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டும் பார்ப்போம். அப்போ ஒரு ஒன் வீக்குள்ள நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த சயின்ஸை வந்து நம்ம வந்து முடிச்சிருவோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஏப்ரல் இருபத்தி ரெண்டு டு ஏப்ரல் இருபத்தி எட்டு, ஏப்ரல் இருபத்தி ரெண்டுல இருந்து ஏப்ரல் இருபத்தி எட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா யூனிட் த்ரீங்க. ஓகேங்களா? என்னப்பா யூனிட் ஒன்ல இருந்து யூனிட் த்ரீக்கு போயிட்டு அப்படின்னு யோசிப்பீங்க. அதுக்கான விதம் நான் தனியாக சொல்லிடுறேன். யூனிட் த்ரீயை பொறுத்தவரையிலும் ஜியாகிரபி. ஓகேங்களா? அப்ப ஜியாகிரபி நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த ஒன் வீக்குள்ளவே நம்ம என்ன பண்ணிவிட்டு முடிச்சிருவோம். அதுல தனியாக ஐடியாஸ் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஒன் வீக்குள்ளவே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சிலபஸை ரெண்டு மூணு டெஸ்ட்டாக பிரிச்சு பார்த்துட்டு அப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் பார்ப்போம். அப்போ ஒன் வீக்ல நம்ம என்ன பண்ணுவோம், ஜியாகிரபியும் கவர் பண்ணிடுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தொன்பதுல இருந்து மே அஞ்சு வரைக்குங்க. ஸோ இந்த வீக்ல என்ன பண்ண போறோம்னா யூனிட் ஃபோர். ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? ஸோ அப்போ ஹிஸ்ட்ரி என்ன பண்ண போறோம், இந்த ஒன் வீக்ல என்ன பண்ணுவோம், கவர் பண்ணுவோம். அதே போல நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து வீக்லே ஒன் வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டெஸ்ட்டாக பார்த்துட்டு ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டும் பார்ப்போம். அப்போ என்ன ஆகும், அப்போ வந்து ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு வந்து கவர் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மே சிக்ஸ்லேருந்து மே டுவெல் வரணும். மே சிக்ஸ்லேருந்து மே டுவெல் வரல என்ன பண்ண போகிறோம், unit five Indian polity. So Indian பாலிட்டியை நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த ஒன் வீக்ல நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அப்போ இதுவும் ஒன் வீக்ல வந்து முடிச்சிடும். அடுத்து பாருங்க, மே தேர்ட்டீன்லேருந்து மே நைன்டீன், மே தேர்ட்டீன்லேருந்து மே நைன்டீன் வரல நம்ம என்ன பண்ண போறோம்னா யூனிட் சிக்ஸான எக்கனாமி. ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸை நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த மே தேர்ட்டீன்லேருந்து மே நைன்டீன்குள்ள நம்ம என்ன பண்ண போறோம், கவர் பண்ண போறோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மே இருபது டு மே இருபத்தி ஆறு, மே இருபதுலேருந்து மே இருபத்தி ஆறு வரலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் செவன். ஓகேங்களா? ஸோ இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், இந்திய தேசிய இயக்கம் சொல்லப்படக்கூடிய ஐஎன்எம் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த மே இருபதுலேருந்து இருபத்தி ஆறு நம்ம என்ன பண்ண போறோங்க, கவர் பண்ண போறோங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ஏழுலேருந்து மே தேர்ட்டி ஒன்னுக்கு யூனிட் எயிட்டுங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரை நம்ம என்ன பண்ண போறோம், அதையும் மே இருபத்தி ஏழுலேருந்து மே முப்பத்தி ஒன்றுக்குள்ள நம்ம என்ன பண்ண போறோம், கவர் பண்ண போறோம். இது மட்டும் டேஸ் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும். ஏன்னா எக்ஸாமுக்கு நம்ம நெருங்கிட்டோம் இல்லைங்களா? ஸோ எக்ஸாம் நெருங்குறதால டேஸ் நம்ம குறைவா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே நீங்க என்ன பண்ண வந்துடணும், யூனிட் எயிட்டை ஒரு பக்கம் கவர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? அப்பதான் நம்ம அந்த இடத்த வந்து ரீச் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன் டு ஜூன் ஃபைவ்ங்க. ஸோ ஜூன் ஒன்லேருந்து ஜூன் ஃபைவ் வரலும் நம்ம என்ன பண்ண போறோம், யூனிட் நைனை நம்ம என்ன பண்ண போறோம், முடிக்க போறோம். ஓகேங்களா? அப்போ மீதி இருக்கிற நாட்களில் ஒரு ரிவிஷன் கொடுத்துட போகிறோம், எக்ஸாமை பக்காவாக அட்டன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஷெட்யூல் பிரகாரம் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஸோ ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும், புதுசாக படிக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கவர் பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இருக்கிற அந்த ஐம்பத்தெட்டு நாளை நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்படி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்த போகிறோம். சரிங்க சார், நீங்கள் யூனிட் டூவும் யூனிட் டென்னையும் வந்து விட்டுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க, நீங்கள் வந்து சில பேர் யோசிப்பீங்க. ஓகேங்களா? அதுக்கு தான் இங்கே வாங்க. ஓகேங்களா? இதை கொடுத்துருக்க பாருங்க கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரையிலும் யூனிட் டூங்க. ஸோ யூனிட் டூ நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கு இல்லையா? அப்போ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ண போறோம்னா வீக்லி டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு அல்லது ஏழு மாதங்கள், நம்மளுக்கு மொத்தம் எட்டு வாரம் இருக்கு. ஸோ எட்டு வாரங்களை வாரத்துக்கு ஒரு மாதம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட் மந்த்ல என்ன பண்ணிடலாம், நம்ம கிட்டத்தட்ட மே வரலும் நம்ம வந்து கவர் பண்ணிடலாங்க. ஓகேங்களா? அப்போ வீக் வீக் என்ன வேண்டாம்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு பக்கம் கவர் ஆயிட்டு இருக்கும். அப்போ யூனிட் டூ நம்ம என்ன பண்ணுவோம், சாட்டர்டே சாட்டர்டே. ஓகேங்களா? ஒரு சாட்டர்டேக்கு ஒன் மந்த் நடக்குங்க. அப்போ அந்த ஒன் வீக் ஃபுல்லாக நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸும் ஒரு பக்கம் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து படிக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸுங்க. மேக்ஸ் பொறுத்தவரையிலும் யூனிட் டென்னு. ஸோ யூனிட் டென்னை பொறுத்தவரையிலும் இதுவும் வீக்லி டெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? ஒரு ஒரு வாரத்துக்கும் ஒரு டாபிக் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு வாரத்துக்கும் மேக்ஸ் ஒரு டாபிக் நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட் எழுத போதும். அது என்னைக்கு நடக்குதுன்னா சண்டேல நடக்கும். ஓகேங்களா? அப்போ அதுவும் ஒரு பக்கம் கவர் ஆகிட்டு வந்துட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், யூனிட் ஒன்ல ஸ்டார்ட் பண்ணி யூனிட் டென் வரலும் இந்த ஐம்பத்தெட்டு நாள் எட்டு வாரத்தில் எட்டு யூனிட் மட்டும் வீக்லி டெஸ்ட்டாக ரெண்டு யூனிட் மொத்தம் பத்து யூனிட் நம்ம என்ன பண்ண போகிறோம், கவர் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? இப்போ என்னன்னா இதெல்லாமே லைவ் டெஸ்ட்டாக வைக்கிற பிளான் தாங்க எனக்கு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், டெஸ்ட்டை வந்து கொஸ்டினை குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு டெஸ்ட் இதை வச்சு நம்ம கீ ஆன்சர் கொடுத்துன்னு இருந்தோம். ஸோ ஆனால் இப்போ இது எல்லாமே லைவ் டெஸ்ட்டாக பண்ணுற பிளான் தான் வந்து இருக்குது. ஸோ இதுக்கான எல்லா விதமான அறிவிப்புகளும் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஸோ எல்லாமே ரெடியாக இருங்க. இந்த டெஸ்ட்டு இந்த ஷெடியூல் பிரகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கவர் பண்ண முடியும். ஸோ கான்ஃபிடென்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஷெடியூல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஷெடியூல் பிடிச்சிருந்தா ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள், இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம், அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் இந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, இந்த டெஸ்ட்டை ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ லைவ் டெஸ்ட் எப்போ என்ன டைமிங் எல்லாத்தையுமே நம்ம சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது யூனிட் ஒன்னுங்க.
ஓகேங்களா? ஸோ இப்போ யூனிட் ஒன்னோட அந்த டெஸ்ட் தான் நம்ம என்ன பண்ணுவோம், நெக்ஸ்ட் வீக்கில் நம்ம வந்து கவர் பண்ணுவோம். அதுக்கான எப்போ என்ன டெஸ்ட் நடக்க போகுதுன்றதை நான் என்ன பண்ணிடுறேன், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த சண்டே, ஓகேங்களா, நாளைக்கு சண்டே இருக்கு இல்லையா, இந்த சண்டேலேயே நம்ம என்ன பண்ணுவோம்னா நவம்பர் மாத கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? எப்போங்க? நவம்பர். ஸோ நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட கரண்ட் அஃபேர்ஸை சண்டே, அதாவது நாளைக்கு நாளைக்கு நைட் நம்ம என்ன பண்ணுவோம்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட கரண்ட் அஃபேர்ஸை ஒரு லைவ் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோக் டெஸ்ட் பண்ணா போலையும் ஒரு ஃபீல் இருக்கும், நம்ம நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிச்சா போலையும் ஒரு பிளான் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக இதை பாருங்க, இந்த எட்டு எட்டு வாரத்தையும் சரி, இந்த எட்டு யூனிட்டையும் சரி, அதே போல் இந்த வீக்லி வீக்லியாக ரெண்டு யூனிட்டையும் சரி, மொத்தம் பத்து யூனிட்டையும் நம்ம பக்கவா என்ன பண்ண போகிறோம், கவர் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் தமிழ் ஆல்ரெடி நம்ம சிக்ஸ் டு டுவெல் முடிச்சு கொடுத்துட்டேன், திருப்பி நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன், மறுபடியும் நான் லைவ் டெஸ்ட்டாக போட்டு உங்களுக்கு முடிச்சிடுவேன். ஏன்னா தமிழ் டெஸ்ட் டெய்லி நடக்கும், அப்போ டெய்லி வந்து உங்களுக்கு முடிச்சிடும். ஓகேங்களா? ஸோ கைஸ், அப்போ இந்த சிலபஸ் சைஸை நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட்டை வச்சு இந்த பத்து யூனிட்டுமே நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ என் கூட சேர்ந்து பயணிங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ண சொல்லுங்கள். ஸோ நம்ம கண்டிப்பாக நம்ம முன்னேறலாம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி கமெண்ட்டில் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.